பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1887வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் கடனை திரும்ப கொடுப்பதற்கு தங்களுடைய சூழல் நிமித்தம், பண வசதி இல்லாத நிமித்தம் அநேக குடும்பங்கள் கஷ்டப்படுகின்றனர். எனவே சீக்கிரத்தில் கடனை திரும்ப கொடுப்பதற்கு தேவன் தன்னுடைய கையை பலப்படுத்த, எப்படியாவது ஒரு வழியில கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்யும்படியாய், கடனே இல்லாமல் வாழும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஒருவேளை இந்த காலை மன்னா நேயர்கள் நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிற உங்களுடைய குடும்பத்துல உங்களுக்கு சொல்லி தனிப்பட்ட கடன் இருக்கும் என்று சொன்னால், நீங்களும் பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா ஏசப்பா உங்க கடத்தை அடைக்க உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். வேதம் சொல்லியிருக்கிறது, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வசனத்தை அறிக்கை பண்ணி ஜெபியுங்கள். தேவன் நிச்சயமாய் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 22வது வசனம். அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நேலியு என்னும் 100க்கு அதிபதி உம்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படி பரிசுத்த தூதராலே தேவத்தனமாய் கட்டளை பெற்றார் என்றார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல கொர்நேலியுவை பற்றி நல்லவன் என்று சாட்சி கொடுக்கிறார்கள். கொர்நேலியுவுக்கு கீழே வேலை பார்த்த அந்த 3 பேரும். இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். இந்த சாட்சி ரொம்ப ரொம்ப நம்முடைய வாழ்க்கையில முக்கியம். கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நம் சாட்சி உள்ள வாழ்க்கையை கவனித்து கொண்டு வருகிறோம். நமக்கு பல விதங்கள்ல பணம் வரலாம், பல விதங்கள்ல உயர்த்தப்படலாம். நம்ம சாட்சி எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில 1000 கோடி கொடுத்தாலும் இந்த சாட்சியை நம்ம வாங்க முடியாது. இந்த சாட்சியா இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்துல தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும். அதாவது இந்த கொர்நேலியு எப்படிப்பட்ட நபரா இருந்திருக்கிறார் அப்படின்னா, 100க்கு அதிபதியா இருந்தாலும் 100 பேருக்கு வேலை கொடுத்தாலும் நீதிமானாய், தேவனுக்கு பயப்படுகிறவராய், அது மாத்திரமல்ல தானம் தர்மங்களை செய்கிறவராய், எப்பொழுதும் ஜெபிக்கக்கூடியவராய் இருந்திருக்கிறார். ஆகவேதான் அவரிடம் ஆண்டவர் பேசுகிறார். அதாவது கடலோரத்துல ஒரு மனிதன் இருக்கிறார், அவர் பேரு சீமோன். அவரு தோல் பதிரருடைய வீட்டுல தங்கி இருக்கிறாரு. அந்த பேதுருவை நீ அழைத்து அவரால் தேவனுடைய வசனத்தை கேட்கணும்னு சொல்லி இந்த கொர்நேலியுவுக்கு தரிசனமாகிறாரு. அதே வேளையில
பேதுரு ஞான திருஷ்டி அடைந்து யோசித்து கொண்டிருக்கும் போதுதான்
3 பேர் விசாரித்து தன்னுடைய வீட்டுக்கு வர்றாங்க. இந்த பேதுரு என்ற தேவ ஊழியர் அவங்கள நல்லா வரவேற்று அவங்கள உபசரித்து மறுநாள்ல அந்த கொர்நேலியு வீட்டுக்கு போறாரு. தன்னோடு வேலை பார்த்த அந்த 3 பேருமே தன்னுடைய எஜமான குறித்து கொடுத்த சாட்சி என்ன தெரியுமா? யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அதுதான் முக்கியம். இன்னைக்கு அநேகர் சம்பாத்தியம் சம்பாத்தியம் சொல்லி சம்பாத்தியம் பண்றாங்க, ஆனா சாட்சியை விட்டுட்டாங்க. இதை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில, யா வாழ்க்கையில ஒருவேளை சாட்சியின் ஜீவியம் கரைப்பட்டிருந்தால், ஆண்டவரே திரும்பவும் என்னுடைய சாட்சியை புதுப்பிங்க, இன்னும் உமக்காய் நான் வாழணும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. விசேஷவனமாய் நம்முடைய சாட்சியின் ஜீவியத்தை தக்க வைத்துக் கொள்வோம். சில நேரங்கள்ல சிலர் இப்படி சொல்லுவாங்க, எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த ஆனா சின்ன பிரச்சனை வந்தாலே அந்த முழுசும் அது கேன்சல் ஆயிரும், அது முற்றிலும் கரைப்படுத்தி விடும். எனவே இந்த கொர்நேலியு யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றிருக்கிறார். அதற்கு அவனுடைய வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்க, நீதிமானாய், தேவனுக்கு பயப்படுகிறவராய், அது மாத்திரமல்ல தான தர்மங்களை செய்கிறவராய், எப்பொழுதும் ஜெபிக்கக்கூடியவராய் இருந்திருக்கிறார். எப்பவும் தேவனுக்கு அவருக்கு ஒரு உறவு இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. அதே வேளையில 100 பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறார். கொர்நேலியு கிட்ட வேலை பார்த்த 2 வேலைக்காரங்களும் ஒரு போர் சேவகரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் சாட்சி பெற்றிருக்கிறான்னு சொல்லி வார்த்தையை மென்ஷன் பண்ணி அந்த பேதுருட்ட சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்மை பத்தி அப்படி சொல்லணும். இன்னைக்கு தேவன்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என்னை பத்தி ஒரு நல்ல சாட்சி உண்டாகட்டும் கேட்போம். கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்வார். ஒருவேளை சாட்சியின் வாழ்க்கை இழந்து விட்டனே, இனி என்னால வாழ முடியுமா, சாட்சியை திரும்பவும் நம்ம வாழ்க்கையில காத்துக்கொள்ள முடியுமா கேட்டா முடியும்.
இன்றையிலிருந்து பிரயாசப்படுங்க. அந்த சாட்சியின் ஜீவியத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையினுடைய சாட்சியின் ஜீவியத்தை தக்க வைத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்துல, எங்க கிராமத்துல, பட்டணத்துல, ஆண்டவர் எல்லாருக்கும் முன்னால எங்க கிட்ட இருக்கிற நாங்க பழகுற எல்லா மக்களாலும் நாங்கள் சாட்சி பெற கர்த்தர் உதவி செய்யுங்க. தேவ கிருபை எங்களுக்கு உதவி செய்யட்டும், நடத்துங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எல்லா நிந்தைகளையும் புரட்டி போடுவீராக. இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.